Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான கூழ் வத்தல் ரெசிபி, அதாவது அரிசி வடகம் தான் நம்ம எப்படி செய்யலாம் அப்படி சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசி இல்லை, இது வந்து வீட்டில் உள்ள அரிசி தான். நம்ம சாதத்துக்கெலாம் வடிக்கிற அரிசி தான் எடுத்திருக்கோம். நல்ல அரிசியில் தான் இன்றைக்கி இந்த வடகம் போட்டிருக்கோம். இது வந்து நானும் எங்கள் அத்தையும் ரெடி பண்ணது. ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் தான் இது நடந்துச்சு. நாங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ஹெல்ப் தான் பண்ணோம். வாங்க இந்த வடகம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக யம்மியாக வந்துச்சு. இது வந்து அரிசி வடகம், அதாவது சாதம் மாதிரி ரெடி பண்ணாமல் சிலர் வந்து பழைய சாதத்தில் வடகம் போடுவாங்க. இது வந்து மாவு அரைச்சி செஞ்சது. வாங்க எப்படி செய்யலாம் அப்படி சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நாங்கள் வந்து 1 கிலோ அரிசி எடுத்திருக்கோம். நல்ல அரிசி 1 கிலோ அரிசி. இதை நல்லா கழுவிட்டு என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் வந்து 5 உலக்கு போட்டிருக்கேன். 200 கிராம் உலக்கில் வந்து 5 உலக்கு சேர்த்துருக்கேன். அப்போனா 1 கிலோ ஆச்சு. இப்போ இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு இதை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு நம்ம வந்து எப்போவும் தோசை மாவு அரைக்கிற மாதிரியே நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நல்ல மாவாக அரைச்சி எடுத்துக்கணும்னு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு, இந்த மாவு வந்து தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அரைக்கிறது வந்து நல்லா திக்காக மையாக அரைச்சிடணும். கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. இட்லிக்கு அரைக்கிறத விட இன்னும் நல்லா சாஃப்டாக மையாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வடகம் ரொம்ப சூப்பராக வந்துடும். இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்துறேன். நீங்கள் வந்து 2 வாட்டி அரைக்கனாலும் அரைச்சிக்கலாம், இல்லை ஒரு வாட்டி போட்டு மொத்தமாக அரைக்கனாலும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இது எல்லா அரிசியும் ஒன்றாவே சேர்த்துட்டு தண்ணி நல்லா ஊற்றி என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா நல்லா மையாக அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி வந்து நீங்கள் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 வாட்டி போட்டு நீங்கள் இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு வந்து நல்ல திக்காயிடுச்சு. நல்ல கொர கொரப்பு இருக்கக்கூடாது. நல்லா மையாக மாவு அரைச்சிடணும். இந்த அளவுக்கு அரைக்கணும். இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் ஆகிடணும் மாவு. இந்த மாதிரி சாஃப்ட் ஆனதை நான் என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மொத்தமாக அதை வலிச்சு எடுத்துக்கிட்டேன். வலிச்சு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அந்த அரைச்ச கிரைண்டரை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த தண்ணினால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கிரைண்டர் கழுவுன தண்ணியை நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு நல்லா திக்காக அரைச்சி எடுத்தாச்சு. நான் வந்து கிரைண்டர் கழுவலை. இப்போ வந்து இந்த மாவை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தனியாக தூர எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா எந்த உலக்கு தண்ணி எடுத்தோமோ அதுக்கு டபுளாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தண்ணி வந்து வெந்நி கொதிக்க வைக்க போகிறோம். நான் வந்து 5 உலக்கு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி பிடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஒரு கப் எடுத்திருக்கேன். அந்த கப்புக்கு வந்து 6 கப் தண்ணி சேர்த்துருக்கோம் நாங்கள். இந்த கப்பு வந்து 2 டம்ளர் தண்ணி எடுக்கும். அதில் வந்து நாங்கள் 6 கப் எடுத்திருக்கோம்.
ஒரு உலக்குக்கு 2ங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி நிறைய வச்சு கொதிக்க வச்சுட்டு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவும் தண்ணி கோதி வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா 6 கப்பு எடுத்து வச்சதில் 2 கப் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா வெந்நீர் நல்லா சுட்டதுக்கப்புறமா தூரம் எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த 6 கப் தண்ணியை என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அரிசி மாவு வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இது கூட சேர்த்து கரைச்சதை நல்லா ஊற்றி கிண்ட போகிறோம். இதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நம்ம வந்து தண்ணி வந்து ரொம்ப சேர்க்காம கெட்டியாக அரைச்சி வச்சுருந்ததில் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா தண்ணியாக கரைச்சி வச்சுக்கோங்க. மாவு எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் தண்ணியாக வைக்கிங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து கூழ் வத்தல் வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். இப்போ இதை நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்தாச்சு. இது போக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா 6 + 6 12 டம்ளர் தண்ணி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சேர்த்து நல்லா சூடாக கொதிக்க வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க இந்த மாவை அது கூட சேர்க்க போகிறோம். நான் இதுலேருந்து ஒரு 2 டம்ளர் வெந்நி நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா கோதி நாங்கள் வந்து தூரம் எடுத்து வச்சாச்சு. இந்த தண்ணி வந்து நம்ம வந்து சுட சுட இருக்கிறப்ப நம்ம கோதி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம கிண்டும் போது நமக்கு வந்து தண்ணி வேணும்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறதுக்காக நான் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா 2 கப்பு என்ன செஞ்சாச்சு அப்படின்னா கோதி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு வந்து இந்த மாதிரி அந்த வெந்நி கூடவே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா சேர்த்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மாவு கூட 2 டம்ளர் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா தண்ணி சேர்த்துருக்கோம். அப்படிங்கிறதுனால இதுலேருந்து கூடுதலாகவே நீங்கள் வெந்நியை தூரம் எடுத்துக்கோங்க. தேவைப்படப்ப நம்ம என்ன செய்ய மாவு வந்து இறுக்கம் கொடுக்க இறுக்கம் கொடுக்க நம்ம வெந்நி ஊற்றி ஊற்றி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ சேர்த்துருக்க மாவை எல்லாத்தையுமே இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடி பிடிக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். ஒரு 1 மணி நேரம் ஆகும் இதை வந்து கிண்டி முடிக்கிறதுக்கே நமக்கு வந்து 1 நேரம் ஆகிடும். அதனால் நல்லா அடி பிடிக்காமல் நீங்கள் கிண்டிகிட்டே இருந்தால் தான் அந்த கூழ் வத்தல் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து 1 கிலோ அரிசியில் என்ன செஞ்சுருக்கோம், அதுவும் பச்சரிசி கிடையாது, நம்ம சோறு பொங்குற அரிசியில் தான் நாங்கள் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்னா நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடக்கூடாது. மாவு வந்து கிண்ட கிண்ட என்னவா ஆகும் அப்படின்னா இறுக்கமாக ஆகும். நல்லா டைட்டாக டைட்டாக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வெந்நியை வந்து பக்கத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்பப்போ கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் மாவு வந்து லைட்டாக கட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இதோட திக்னஸ் வந்து நல்லா கூடுதலாக ஆகும். அந்த அளவுக்கு மாற மாற நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கிண்டிகிட்டே இருக்கணும். இதில் வந்து ஒரு மணி நேரம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக கிண்ட தான் செய்யணும். வேறு எந்த வேலையுமே கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் இது என்ன செய்யும் அப்படின்னா மாவு நல்லா வேகும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் திக்னஸ் நல்லா ஆயிடுச்சு. இன்னும் இதோட நல்ல திக்னஸ் வரணும். மாவும் நல்லா வேகணும். இந்த ரெண்டும் நடக்கணும். மாவு நல்லா வேக வேக அந்த தண்ணி எல்லாமே வற்ற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து என்ன செய்யணும் அப்படின்னா மாவை கிண்டி விட்டுட்டே இருக்க வேண்டியதான். இப்போ மாவு கொஞ்சம் வெந்துட்டா அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. உப்பு வேணும்னாலும் நீங்கள் உப்பு பார்த்து செக் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், மாவு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிச்சு. மாவு கெட்டியாக கெட்டியாக என்னாகும் அப்படின்னா நல்லா வேக ஆரம்பிச்சிச்சோம். மாவு நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நாலு பக்கத்தில் இருந்து உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். மாவு நல்லா வெந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். கூட ரெண்டு வாட்டி நீங்கள் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி என்ன செய்யுங்க அப்படின்னா அந்த பபுள்ஸ் நல்லா வந்தால் தான் என்ன ஆகும் அப்படின்னா மாவு நல்லா வேகும். இந்த மாதிரி நல்ல பபுள்ஸ் ஃபுல்லாக வந்துட்டு அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய பபுள்ஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்னதாக ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் கிண்ட கிண்ட என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் நல்லா மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் அந்த எடுத்து வச்சுருக்க வெந்நியை சேர்த்து சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு வெந்துடுச்சா அப்படின்னு பார்க்கறதுக்கு தண்ணியில் நீங்கள் கையை வச்சு இந்த மாதிரி மாவை டச் பண்ணிங்க அப்படின்னா மாவு வந்து நம்ம கையில் ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சூப்பரான பக்குவத்தில் இந்த கூழ் வத்தல் வந்து ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ ஓரளவு மாவு எல்லாமே வெந்துடுச்சு. நாங்களும் அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சுற்றி இருக்க எல்லாத்தையும் எடுத்து விட்டாச்சு. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இதை ஓவர் நைட் நாங்கள் அப்படியே வச்சிட போகிறோம். இப்போ மாவு வெந்துட்டான்னு இன்னொரு வாட்டி நான் செக் பண்ணுதேன். இந்த மாதிரி கையில் ஒட்டக்கூடாது, சூடாக வேறு இருக்கும் மாவு. இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா இது வந்து பெர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து மாவை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. நாங்கள் வந்து இதை வந்து உடனே ஊற்றலை. இது கொஞ்சம் நல்லா மாவு திக்காக தான் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு 12 மணி நேரம் அப்படியே வச்சுட்டு அடுத்த நாள் தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அதை வந்து வடகம் செய்ய போகிறோம். பாருங்கள், இது ஒரு 12 மணி நேரம் அப்படியே விட்டாச்சு. இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ மேலே இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து விட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு இதுக்கு மேலே தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஜீரகம் உப்பு சேர்க்க போகிறோம். ஜீரகம் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா பொடி உப்பு சேர்த்துக்கோங்க, காயப்பொடி. இந்த மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். பொடி உப்பு சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கல் உப்பு வந்து கரையாது அப்படிங்கிறதுக்காக இதுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா பொடி உப்பு தான் சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறமா காயப்பொடி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. வடகத்துக்கு வந்து எப்போவுமே காயப்பொடி ஜீரகம் தான் ஃபஸ்ட்டு சேர்ப்பாங்க. இந்த மூணு பொருளும் சேர்த்ததுக்கப்புறமா காரம் வேணும்னா நீங்கள் வந்து வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. நாங்கள் கிட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால காரத்துக்கு இன்றைக்கி எதுவுமே சேர்க்கலை. காரம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து வத்தல் பொடி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிளகாயை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சி சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். நாங்கள் இன்றைக்கி வந்து காரத்துக்கு எதுவுமே சேர்க்கலை. ஜீரகம், அதுக்கப்புறமா காயப்பொடி, உப்பு, இந்த மூணு தான் சேர்த்துருக்கேன். ஸ்பூனை வச்சு ரொம்ப மிக்ஸ் பண்ண முடியல, நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால கையை வச்சு அள்ளியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக சூப்பராக மெத்து மெத்துன்னு வந்திருக்கு. இதுக்கப்புறம் இதை நல்லா ஆறிடுச்சு. ஏன்னா நம்ம 12 மணி நேரம் விட்டுட்டோம் அப்படிங்கிறதுனால இது நல்லா ஆரம்பிச்சிச்சு. இனிமேல் இதை வந்து நம்ம வந்து காய வைக்கணும். அதுக்காக நான் வந்து ஒரு வேஷ்டி எடுத்திருக்கேன். இந்த வேஷ்டியை நல்லா தண்ணியில் முக்கிட்டு நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு இதுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் எங்கே காயப்பட போகிறீங்களோ அங்கே வந்து நல்லா வெயில் படுற இடத்துல இந்த வேஷ்டியை ஃபஸ்ட்டு விரிச்சுக்கணும். அந்த வடகம் அப்படின்னாலே நம்ம வந்து மொட்டை மாடியில் நல்லா வெயில் படுற இடத்துல தான் காயப்படுவோம். அதுக்காக நான் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இந்த வேஷ்டியை என்ன செஞ்சாச்சு, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ஈரத்தை என்ன செஞ்சோம் அப்படின்னா தண்ணியை வடிச்சிட்டு அதில் கொஞ்சம் ஈரம் இருக்கணும். அந்த ஈரத்தோடு நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு வச்சிங்கன்னா தான் வடகம் ரெடி பண்ண முடியும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி தட்டுட்டு இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் நம்ம எந்த பாத்திரத்தில் வச்சு வைக்க போகிறோமோ, பெரிய பாத்திரத்தை அப்படியே நம்ம எல்லா பக்கம் தூக்கிட்டே இருக்க முடியாது. அதுக்காக நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா கொஞ்சமாக ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது மாவு ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து எப்படியும் 1 மணி நேரம் ஆகும். அதேமாதிரி வடகம் வைக்கிறதுக்கும் ஒரு 1லேருந்து 2 மணி நேரம் ஆகும். நீங்கள் ஏர்லி மார்னிங்கே வச்சிட்டிங்க அப்படின்னா வெயில் வந்து உங்களுக்கு ரொம்ப படாது. நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு கிட்ஸெல்லாம் அனுப்பிட்டு அதுக்கப்புறமா ஒரு 9, 9:30க்கு தான் நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா இது வைக்க ஆரம்பித்தோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 2 நாள் நல்லா சன்லைட்டில் நல்லா காய விட்டுருங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து புழுங்கல் அரிசியில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா மாவு அரைச்சி இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா புழுங்கல் அரிசியை அரைச்சி அப்படியே ஊற்றுவாங்க. அதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இது ஃபுல்லாகவே நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரே ஷேப்பில் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா வடகத்தை ரெடி பண்ணிக்கோங்க. நாங்கள் ஒரு வழியாக இந்த அளவுக்கு வச்சு முடிச்சாச்சு. ஒரு 1லேருந்து 2 மணி நேரம் ஆயிடுச்சு இது வச்சு முடிக்க. இது வந்து ஒரு 2 மணி நேரம் காய விடணும். இப்போ வந்து இது நல்லா வெயில் அடிக்க அப்படிங்கிறதுனால வெயில் நேரம் எந்த பறவையும் வராது. காக்கா எதுவும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கருப்பு கலர் துணி இல்லைன்னா ஒரு கருப்பு கலர் கொடையை வச்சிட்டிங்க அப்படின்னா காக்கா வந்து வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காண்டி ஒரு கருப்பு கொடையை நாங்கள் வச்சுருக்கோம். எதுக்காக கருப்பு கொடை வச்சுருக்காங்க அப்படின்னா காக்கா வந்து ஏதோ செத்து கிடக்கு அதோட இனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காக்கா வந்து அந்த இடத்துக்கு வராது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் என்ன செஞ்சாச்சு அப்படின்னா ஒரு கருப்பு கொடை இல்லை கருப்பு துணியை வச்சு 4 பக்கமும் இந்த மாதிரி அந்த துணி பறக்காத அளவுக்கு நாங்கள் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு வெயிட்டும் வச்சாச்சு. இது வந்து குருவி எதுவுமே எடுக்கலை, எதுவுமே செய்யலை. அணில் மட்டும் என்ன செஞ்சிச்சு அப்படின்னா 1-2 சாப்பிட்டு போயிடுச்சு. சரி, அதையெல்லாம் சாப்பிட்டு போக மீதி இருக்கிறது தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் 1லேருந்து 2 நாள் நல்லா காய விட்டாச்சு. பாருங்கள், இப்போ வந்து இது ஃபஸ்ட்டு டே நல்லா காயலை. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டிக்காக தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபஸ்ட்டு டே முடிஞ்ச உடனே அதை அப்படியே எடுத்து வீட்டுக்குள்ளே என்ன செஞ்சாச்சு அப்படின்னா சாயங்காலமும் அதை எடுத்து வச்சிட்டோம். இது இன்னும் நல்லா காய வேண்டியிருக்கு. சூப்பராக வடகம் வந்திருக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா காய வச்சுருக்கு. அடுத்த நாள் என்ன செய்யணும் அப்படின்னா காய வைக்கணும். 1லேருந்து 2 நாள் கண்டிப்பாக தாராளமாக 2 நாளைக்கு மேலே இருக்காது. நல்ல வெயில் அப்படின்னாக்கி ஒரு நாள்லேயே என்ன செஞ்சிடும் அப்படின்னா காஞ்சிடும். பாருங்கள், இது இன்னும் நல்லா காயலை. இது ஃபஸ்ட்டு டே. சரி அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. ஏற்கனவே நம்ம வந்து தண்ணி தெளித்து வச்சுருக்கிறதுனால மெதுவாக தான் ரிமூவ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மண்ணாயிடும். அதுக்காக இதை வந்து மெதுவாக ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே காய வச்சிட்டோம். காய வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் என்ன செஞ்சோம் அப்படின்னா திரும்பியும் அதை என்ன செஞ்சாச்சு, காய வச்சு எடுத்தாச்சு.
காய வச்சு எடுத்த வடகத்தை இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மடிச்சுக்கோங்க. வடகம் உள்ளே இருக்க மாதிரியும் துணி வெளியில் இருக்க மாதிரியும் இந்த மாதிரி ரெண்டாக நாங்கள் மடித்து வச்சாச்சு. மடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வடகம் இல்லாத பக்கத்தில் தண்ணி தெளிக்கணும். இந்த மாதிரி வடகம் வந்து உள்ளே இருக்கணும், துணி வெளியில் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு மேலே ஃபுல்லாக தண்ணி தெளிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த வடகம் வந்து அந்த துணியில் ஒட்டாமல் ஈஸியாக வந்துடும். நல்லா நனைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து அந்த வடகம் தன்னாலே நம்ம வந்து இப்படி ஜஸ்ட் இப்படி உதறினாலே அதுவே தானாகவே கீழே விழுந்துடும். அதனால தான் அந்த தண்ணி தெளிக்கும், உங்களுக்கு வந்து துணியில் ஒட்டாது. இல்லை நீங்கள் கையை வச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா அவ்வளோவுமே உங்கள் துணியில் ஒட்டிக்கிடும். தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி ஜஸ்ட்டு நல்லா இப்படி உதறி எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வடகம் எல்லாம் கீழே விழ ஆரம்பிச்சிச்சோம். அதுக்கப்புறம் நம்ம எல்லா வடகத்தையும் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த பாத்திரத்தில் வேணுமோ நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி செஞ்சோம். சில இது உளுந்துட்டு சில இதை நாங்கள் கைட்டே எடுத்துட்டோம். ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக வடகம் வந்திருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத டேஸ்ட் பண்ணணும் கண்டிப்பாக. நம்ம போட்ட வடகம் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக ஒரு கைப்பிடி எடுத்து அதையும் பொரித்து பார்த்தாச்சு. ரொம்ப சூப்பராக செம்ம டேஸ்ட்டில் வந்துருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி வடகம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் நேரத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மொத்தமாக இந்த மாதிரி வடகம் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்பப்போ நம்ம வந்து கடையில் வந்து அப்பளம் எதுவுமே பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டிலே இந்த மாதிரி சூப்பரான ஹெல்த்தியான அப்பளம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வட்டால் செஞ்சுருந்தோம். எங்களுக்கு ஒரு சின்ன பாத்திரத்துக்கு இந்த அளவுக்கு என்ன செஞ்சுருக்கு அப்படின்னா வடகம் கிடச்சிருக்கு. சரி எப்படி இருக்குது அப்படின்னு நாங்கள் செஞ்ச வடகம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஈர துணியில் என்ன செஞ்சோம் அப்படின்னா தண்ணி தெளித்து வச்சுருந்தோம் அப்படிங்கிறதுனால அந்த வடகம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு நாள் ஃபுல்லாக நைட் என்ன செஞ்சாச்சு அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே நாங்கள் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த ஃபேன் காற்றுலேயே காய விட்டாச்சு. ஏன்னா நம்ம வந்து தண்ணியை தெளித்து எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால அந்த வடகம் வந்து நீங்கள் அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா சீக்கிரத்துலேயே கெட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி ரூம் டெம்பரேச்சர்லேயே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா காய வச்சுக்கலாம். தண்ணி தெளிக்காமல் நீங்கள் கைட்டே எடுத்தீங்கன்னா துணியில் ரொம்ப ஸ்டிக் ஆகும். தண்ணி தெளித்து எடுத்தோம்னா அந்த வடகம் கொஞ்சம் ஈரமாகும். அந்த ஈரத்தை நம்ம வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த மாதிரி உலர வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாள் சூப்பராக வடகம் ரெடி ஆகிடும். பார்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கைப்பிடி நான் வந்து வடகம் எடுத்திருக்கேன். எண்ணெயை நல்லா சூட் பண்ணியாச்சு. ஒரு வடகம் போட்டு பார்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிட்டா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அடுத்து மீதி இருக்கிறதையும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே தான் நான் சேர்த்துருக்கேன். சரின்னு சொல்லிட்டு அதுவும் நல்லா பொரிய ஆரம்பிச்சு சரி மீதி இருக்க எல்லாத்தையும் சேர்த்துடுவோம் அப்படிங்கிறதுக்காக மீதி இருக்க எல்லா வடகத்தையும் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா உள்ளே போட்டாச்சு. ரொம்ப சூப்பராக பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வடகம் எல்லாம் ஒன்றா பொரிஞ்சு செம்ம டேஸ்ட்டில் வந்துச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். ரொம்ப நேரம் எண்ணெயில் பொரிச்சிடக்கூடாது. Thank you.